என்ன என்ன நினைக்கிறேன்னு தெரியல. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லதே எண்ண வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பருதி உன் பணியை போலே நன்னிய நின்முன் இன்று நசிந்திர வேண்டும் அண்ணாய் அப்படின்னு வேண்டுறது போல பாரதியாரே வேண்டிட்டாரு. எண்ணிய முடிதல் வேண்டும், நினைச்சதெல்லாம் நடக்கணுமா அப்படின்னு எழுதிட்டு அடுத்த வரி எழுதுறாரு, நல்லதே எண்ண வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும். திண்ணிய நெஞ்சம், திண்ணிய நெஞ்சம்னா திடமான நெஞ்சம் வேணும். நல்லா இருக்கு. ஆத்துக்குள்ள நின்று அரோகரா போட்டாலும் சோத்துக்குள்ள இருக்கான் சொக்கலிங்கம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா? ஆமா, என்ன தெரியலையே. ஆத்துக்குள்ள நின்று அரோகரான்னு கத்துனாலும் சொந்த அந்த எண்ணம் எல்லாம் சோத்துக்குள்ள இருக்கான் சொக்கலிங்கன்ற மாதிரி. திண்ணிய நெஞ்சம் வேண்டும்னா திடம் கொண்ட மனசு வேணும். ஆமா, அது திடம். திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். ஒரு அறிவு இருக்கு அப்படின்னா அந்த அறிவு அப்படின்றது தெளிவான அறிவாக இருக்கணும், கலக்கம் இல்லாம குழப்பம் இல்லாம தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். பண்ணிய பாவம் எல்லாம் பருதி முன் பனியை போலன்னா என்ன அர்த்தம்? பருதினா சூரியன். சூரியன் முன்னாடி பனி என்ன செய்யும்? உருகி ஓடிடும். அப்படி அது போல பாவம் எல்லாம் உருகி ஓட வேண்டும் அன்னையே அப்படின்னு என்ற மகாகவி பாரதியார் பாடியது போல தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆமா, அபிராமியினுடைய கடைக்கண் விழி பார்வை, அம்பாளுடைய கடைக்கண் விழி பார்வைப்பட்டால் போதும் சகல விதமான செல்வங்களும் வந்து சேரும் அப்படின்னு அபிராமி பட்டர் உணர்ந்து பார்த்து பாடிய பாடல். ஆன்மீகம்.